நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஒரு நாள் எங்கள் மாமா பையனும் இப்படி தான் காணாமல் போயிட்டான். ரொம்ப தேடி பார்த்தோம், எங்கேயும் கிடைக்கல. அப்புறம் எங்கள் மாமால போலீஸில் சொல்லிட்டாரு. போலீஸ்காரங்க உடனே கண்டுபிடிச்சி தந்துட்டாங்க.
போலீஸ்காரங்களுக்கு இதுவும் தெரியுமா தேவதாமா எங்க இருக்காங்கன்னு?
ஆ, தெரிஞ்சிருக்கும், இல்லைன்னா தெரிஞ்சுப்பாங்க.
அப்புறம் எங்க அம்மாவே என்கிட்ட சொல்லிட்டாங்க, தேவதாமா கிட்ட இருந்து மீராவை கூட்டிட்டு வருவேன்னு. அப்புறம் பார்த்துப்பேன்னு சொன்னாங்க.
Ranveer, இது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை? நீ உண்மையான தேவதம்மாவை பார்த்த, ஆனால் நான் வெறும் படத்தில் தான் பார்த்துருக்கேன்.
Ranveer, ஒருவேளை தேவதாமாவை மறுபடியும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் சொல்லு.
ஆ, ஒருவேளை நான் தேவதாமாவை மறுபடியும் பார்த்தேன்னா அப்ப அவங்க கிட்ட நல்லா சண்டை போடுவேன்.
ஆ
நான் அவங்க கிட்ட விளையாடுறதுக்கு கொடுத்தா அவங்க தூக்கிட்டு ஓடி போயிட்டாங்க. எப்படி அவங்க என்கிட்ட இருந்து என் மீராவை பிரிச்சாங்க? அவ அங்க எப்படி இருக்கான்னு தெரியல. இப்ப அவளுக்கு பாத்ரூம் போற டைமும் ஆயிடுச்சு.
ஆ.
பசங்களா, எல்லாரும் அவங்கவுங்க புக் எடுத்து வைங்க. Ranveer, நீ வந்துட்டியா? நல்ல வேலை, இப்பவாது உனக்கு அக்கறை வந்துச்சே. இந்த வயசுல படிப்புல மட்டும்தான் கவனம் செலுத்தணும், புரிஞ்சுதா? சரி, எல்லாரும் அவங்கவுங்க புக்ஸ் எடுத்து வைங்க.
அட Thanveer, நான் தெரியாதனமா மீராவோட பால் பாட்டிலும் என் கூட எடுத்துட்டு வந்துட்டேன். ஒருவேளை அம்மாக்கு meera கிடைச்சிட்டானா அவங்க பால் எப்படி அவளுக்கு ஊட்டி விடுவாங்க?
என்னாச்சுப்பா Ranveer? உன் கவனம் எங்க இருக்கு? உன் புக் எடுத்து டேபிள்ல வை.
அது வந்து டீச்சர், நான் தெரியாதனமா மீராவோட பால் பாட்டிலும் என் கூட கொண்டு வந்துட்டேன். ஒருவேளை அம்மாக்கு meera கிடைச்சிட்டானா அவங்க அவளுக்கு எப்படி பால் ஊட்டுவாங்க? காலையில இருந்து meera எதுவும் சாப்பிட்டுருக்க மாட்டா.
என்ன பண்ணி மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா? இப்பதானே சொன்ன நீ படிப்புல மட்டும் கவனத்தை செலுத்து. இதெல்லாம் யோசிக்கிற வயசு உனக்கு இப்ப இல்ல. அத உள்ள வச்சுட்டு உட்காரு.
இல்ல.
Ranveer கண்ணா, Ranveer.
Ranveer, Ranveer, நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? நீ இப்ப ஸ்கூல்ல தானே இருந்திருக்கணும்.
அம்மா, meera கிடைச்சிட்டாளா?
Ranveer, நான் கேட்கறதுக்கு முதல்ல பதில் சொல்லு. நீ என்ன இங்கேயும் அங்கேயும் தெரிஞ்சிட்டு இருக்க? போ, ஸ்கூலுக்கு போ.
அம்மா, மீராவோட பால் பாட்டில் என் பேக்லேயே இருந்தது. மீராவை நீங்க கூட்டிட்டு வந்தா அவளுக்கு எப்படி பால் ஊட்டுவீங்க? அதனால தான் நான் உங்ககிட்ட பால் பாட்டில் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். நீங்க மீராவை கூட்டிட்டு வந்துட்டீங்கல்ல, அவ எங்க இருக்கா?
இல்ல, நான் மீராவை கூட்டிட்டு வரல.
உண்மையா கூட்டிட்டு வரலையா?
Ranveer, நீ ஸ்கூலுக்கு கிளம்பு, போய் ஒழுங்கா படி.
அம்மா, நீங்க எனக்கு ஒரு விஷயத்த சொல்லுங்க. உங்களுக்கு என் meera கிடைக்காதப்போ நீங்க ஏன் வயல்ல வேலை பார்க்க போறீங்க? உங்களுக்கு வயல்ல வேலை பார்க்கறது தான் முக்கியம், என் meera முக்கியம் இல்லைல்ல?
இங்க பாரு Ranveer, நீ போ, ஸ்கூலுக்கு போயிட்டு ஒழுங்கா படிப்பா.
இல்லம்மா, இல்ல, நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன், போக மாட்டேன். என்னைக்கும் நான் படிக்க போக மாட்டேன். என் மீராவை நானே கூட்டிட்டு வரேன். நீங்க என்னை ஏமாத்திட்டீங்கல்ல? நானே போய் கூட்டிட்டு வருவேன், எனக்கு தெரியும். நீங்க என் மீராவை தேட மாட்டீங்க, என்னைக்கும் கூட்டிட்டு வர மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு அவ மேல அன்பே இல்லை.
பெரியப்பா, பெரியப்பா, நீங்க என் மீராவை பாத்தீங்களா?
ஆ இல்லையே. ஏன், எங்க போயிட்டா உன் meera?
நேற்று ராத்திரி தேவதாமா வந்தாங்க, அவங்க தூக்கிட்டு போயிட்டாங்க.
ஓ, அப்போ அந்த தேவதைகளுக்கு தான் meera எங்க இருக்குன்னு தெரிஞ்சிருக்கும். என்ன மாதிரி மனுஷ பிறவிகளுக்கு எப்படி தெரியும்? சரி போ, தேடிப்பார்.
போலீஸ்காரங்களுக்கு இதுவும் தெரியுமா தேவதாமா எங்க இருக்காங்கன்னு?
ஆ தெரிஞ்சிருக்கும், இல்லைன்னா தெரிஞ்சுப்பாங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சொல்றா, யாருன்னு சொல்லு.
சொல்றா, சொல்லு, யாருன்னு சொல்றா, சொல்றா, சொல்ல போறியா இல்லையா?
சொல்ல போறியா இல்லையா? சொல்லு.
சொல்லு, சொல்றா. சார், இன்னும் 2-3 அடி வாங்கினானா அப்ப அவன் அந்த பொண்ணு பேரே மறந்துடுவான்.
என்னப்பா தம்பி, ஏதாவது பிரச்சனையா? நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
அங்கிள், அங்கிள், என் meera தொலைஞ்சு போயிட்டா. அவளை தேட நீங்க எனக்கு உதவி பண்ணுங்களேன். நீங்க உதவி பண்ணீங்கன்னா அவ எனக்கு சீக்கிரமா கிடைச்சிருவா அங்கிள். அவங்க எங்க கூட்டிட்டு போனாங்கன்னே தெரியல.
யாருப்பா கூட்டிட்டு போனாங்க?
அடிக்காதீங்க.
தேவதாம்மா, தேவதாம்மா தான் என் மீராவை கூட்டிட்டு போனாங்க. அவ என் தங்கச்சி. அங்கிள், தன்வி தான் என்கிட்ட சொன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும்னு. தேவதாம்மா வீடு கூட உங்களுக்கு தெரியலனா கூட நீங்க கண்டுபிடிச்சிடுவீங்களா? ப்ளீஸ் அங்கிள், வாங்க வாங்க மீராவை தேடலாம். அவ காலையில இருந்து காணும். அவ பால் குடிச்சாலா இல்லையான்னு கூட தெரியல.
இங்க வாப்பா, இங்க வா.
தம்பி, இது போலீஸ் ஸ்டேஷன், பசங்க விளையாடுற இடம் இல்லை. அப்புறம் உன்னை எங்க யார் அனுப்பிச்சது?
யாரும் இல்லை, நானா தான் இங்கே வந்தேன். அங்கிள் வாங்க வாங்க, என் மீராவை தேடலாம் அங்கிள்.
உனக்கு தெரியும்ல, தேவதமா தானே உன் மீராவை தூக்கிட்டு போனாங்க. அப்போ அவங்ககிட்டே கேளு, இல்லைன்னா உங்க அம்மாட்ட போய் சொல்லு. இங்கே எதுக்கு வந்த?
தேவதம்மா எங்க இருப்பாங்கன்னு யாருக்கும் தெரியல. அப்பா வந்தாருன்னா அவர் என்னை திட்டுவாரு, மீராவை சரியா கவனிச்சுக்க முடியலன்னு.
டேய் தம்பி சொல்கிறேன்ல,
ரஞ்சித், பசங்கிட்ட எப்படியா பேசுறது? தம்பி, உன்னோட பொம்மை பேரா meera?
இல்ல, என் தங்கச்சி பேரு meera. இப்பதான் 2 நாளைக்கு முன்னாடி குருதுவாரில் அவளுக்கு பேர் வச்சாங்க. அங்கிள், என் meera எப்பயும் என் கூட தான் தூங்குவா. நேத்துக்கும் என் கூட தான் தூங்குனா. ஆனா தேவதம்மா அவளை தூக்கிட்டு போயிட்டாங்க.
உனக்கு எப்படி தெரியும் தேவதம்மா தான் உன்னோட மீராவை தூக்கிட்டு போனாங்கன்னு? அதுக்கு உங்ககிட்ட என்ன சாட்சி இருக்கு?
சாட்சினா என்ன?
தம்பி, அதுக்கு அர்த்தம் என்னன்னா, உனக்கு எப்படி தெரியும் தேவதம்மா தான் உன்னோட மீராவை தூக்கிட்டு போனாங்கன்னு?
ஒரு நிமிஷம், இங்க பாருங்க, இது தேவதம்மாவோட இறகு. இது எனக்கு என் ரூம்ல கிடைச்சது. இப்போ உங்களுக்கு நம்பிக்கை வந்ததுல? அங்கிள், நீங்க தேவதம்மா வீட்டுக்கு போய் என் மீராவை என்கிட்ட கூட்டிட்டு வந்து விடுங்க அங்கிள். அப்புறம் இன்னொரு விஷயம், தேவதம்மா என் மீராவை திருடல, அவங்க விளையாடுறதுக்காக தான் தூக்கிட்டு போயிருப்பாங்க. நீங்க அவங்கள அடிக்காதீங்க.
உன் தேவதம்மாவை நாங்கள் அடிக்க மாட்டோம். நீ ஒரு வேலை பண்ணு, நீ இப்போ வீட்டுக்கு போ, நாங்கள் மீராவை தேடி கொண்டு வரோம், சரியா? நீ போ.
குழந்தைங்களோட கேஸு குழந்தை மாதிரி தான் சார் இருக்கும்.
ரஞ்சித், இந்த பையன் சொல்றது உண்மைதான். இவன் தங்கச்சி meera எங்கேயோ காணாம போயிட்டா.
என்னாச்சு, தூங்கலையா?
இல்லம்மா.
சரி, ஒரு வேலை பண்ணுங்க, இன்னும் ஒரு மணி நேரம் பாருங்க. ஒருவேளை இந்த குழந்தை தூங்காம பால் குடிக்காம இருந்தா இவளை ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிடுங்க.
சரிங்கம்மா.
சரி, நீங்க எங்க போயிட்டு இருக்கீங்க?
பிரித்தம்பூர் குர்த்வார்ல இருந்து ஃபோன் வந்திருக்கு. நமக்கு மாசா மாசம் நன்கொடை கொடுக்குறாங்கல்ல, அதுக்காகத்தான். சாயங்காலத்துக்குள்ள திரும்பி வந்துருவேன்.
உனக்காகவும் குருத்வார்ல நான் வேண்டிக்கிறேம்மா. நீ சீக்கிரமா குணமாகணுங்கிறதுக்காக மட்டும் இல்ல, உன்னுடைய இந்த புது வாழ்க்கைய நீ சீக்கிரமா பழகிக்கணும்ல. என் அனுபவம் சொல்லுதுமா, உனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, உனக்குன்னு ஒரு சொந்தம் இருக்கு, அவங்க கூட உன் பந்தம் விடுபட்டிருக்கு. அது யாருன்னு தெரியற வரைக்கும் நீ இதே மாதிரி தான் துடிச்சுக்கிட்டு இருப்ப. அதனால அவங்க யாருன்னு தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். அதுக்கு மேல அந்த கடவுளோட ஆசீர்வாதம்.
கடவுளே, என் meera எங்க போயிட்டா? குண்டு பாட்டி என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு எல்லாமே தெரியும், எல்லாமே உங்க விருப்பத்தோட தான் நடக்கும்னு. கடவுளே, உங்களால தான் என் meera என்கிட்ட இருந்து தூரம் போயிட்டாளா? ஒருவேளை அப்படி இருந்தா நீங்க உங்க விருப்பத்தை மாத்திக்கோங்க, அப்புறம் மீராவை திருப்பி கொடுத்துருங்க கடவுளே. கடவுளே, அப்புறம் எனக்கு இதுவும் தெரியும், தேவதம்மா வானத்துல எங்கேயோ இருப்பாங்கன்னு. அப்புறம் நீங்களும் அங்கதானே இருப்பீங்க. அப்ப கடவுளே, உங்க வீடு பக்கத்துல தானே என் தங்கச்சி எடுத்து போன அந்த தேவதம்மா வீடும் இருக்கும். கடவுளே, நீங்க ஒரு வேலை பண்ணுங்க, நீங்களே தேவதம்மா வீட்டுக்கு போய் அவங்களுக்கு புரிய வைங்க. என் மீராவை என்கிட்ட திருப்பி கொடுக்க சொல்லுங்க. அவங்க உங்க பேச்ச கேட்பாங்கல்ல. அப்புறம் கடவுளே, ஒருவேளை அவங்க இன்னொரு நாள் meera கூட விளையாடணும்னு அடம் பிடிச்சாங்கன்னா அப்ப அவங்களுக்கு இந்த பால் பாட்டில அவங்க கிட்ட கொடுத்துருங்க. கடவுளே, அவங்க கிட்ட சொல்லிடுங்க, மீராக்கு இதை வச்சு பால் ஊட்ட சொல்லி. மீராக்கு இதுல பால் குடிச்சுதான் பழக்கம். அப்புறம் பால் ஊட்டுறதுக்கு முன்னாடி ஒரு சொட்டை அவங்க கையில ஊத்தி பார்க்க சொல்லுங்க, பால் சூடா இருக்கா இல்லையான்னு. இல்லைன்னா என் மீராக்கு வாய் சுற்றும். அப்புறம் கடவுளே, அவங்க கிட்ட இதையும் சொல்லுங்க, அவங்க என் மீராவை வீட்டுக்கு கூட்டிட்டு வரும்போது இந்த பாட்டில மறக்காம கொண்டு வர சொல்லுங்க. அப்பதான் எனக்கு இந்த பால் பாட்டில கொடுத்தாரு. இல்லைன்னா அப்பா வந்தோடனே கேட்பாரு, Ranveer பால் பாட்டில் எங்கன்னு. அப்ப நான் என்ன சொல்றது? அதனால பால் பாட்டில மறக்காம கொண்டுட்டு வர சொல்லி சொல்லுங்க. கடவுளே, தேவதாமா கிட்ட இதை பத்திரமா கொடுத்துருங்க, மறந்துடாதீங்க, பத்திரம்.
கடவுளே, கண்டிப்பா என் மீராவை கூட்டிட்டு வந்துருங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Ranveer, Ranveer, Ranveer!
ரத்னா, Ranveer இப்ப ஸ்கூல்ல தானே இருப்பான்?
அத்த, அத்த, Ranveer. இல்ல அத்த, Ranveer ஸ்கூல்ல இல்ல. அவன் படிக்காம ஓடி போயிட்டான். அது குழந்தையுடைய பால் பாட்டில் அவன் பேக்ல இருந்துச்சு. அதை திருப்பி கொடுக்கறதுக்காக வந்தான். என்ன வழியில பார்த்ததும் அவன் என் மேல கோவப்பட்டான். அவன் என்ன சொன்னானா, நான் குழந்தைய தேடாம வயலுக்கு ஏன் போறேன்னு கேட்டான்.
அவனோட மீராவ நீ எங்க விட்டுட்டு வந்தன்னு நீ அவன்கிட்ட சொன்னியா?
இல்ல, என்னால சொல்ல முடியல. சொல்லணும்னு நினைச்சேன், ஆனா அவனுக்கு எடுத்ததும் என் மேல கோவம் வந்துருச்சு. என் கூட சண்டை போட ஆரம்பிச்சுட்டான். நான் அந்த குழந்தைய ஏன் தேடலன்னு கேட்டான். அந்த குழந்தைய தேட போயிட்டான். அப்புறமா அவனை தேடி நான் ஸ்கூலுக்கே போனேன். ஆனா அவன் இங்க இல்ல அத்தை. பாருங்க, நான் அவனோட பேக்கை கொண்டு வந்திருக்கேன். காலையில இருந்து அவன் எதுவுமே சாப்பிடல. அப்புறம் அவனோட பாக்ஸ் பாருங்க, பாருங்க அத்தை, சாப்பாடு அப்படியே இருக்கு. எதுவும் சாப்பிடாமயே அவன் அந்த குழந்தைய தேட போயிட்டான்.
அட கடவுளே, இது என்ன பைத்தியக்காரத்தனம்?
இந்த பைத்தியக்காரத்தனத்துக்காக தான் நான் பயந்தேன் அத்தை. அந்த குழந்தை மேல அவன் பைத்தியம் ஆயிட்டான். முழுசா அவ வந்து 10 நாள் கூட ஆகல. அப்ப 10 மாசம் ஆகும்போது என்ன ஆகும்? அவ பின்னாடி அவன் பைத்தியம் மாதிரி சுத்திட்டு இருப்பான். அவளுக்காக அவன் சாப்பாடு, தண்ணி, படிப்பு, ஸ்கூல் எல்லாத்தையும் விட்டுட்டான். இதுக்காக தான் நான் பயந்தேன். இதுதான் நான் உங்களுக்கு புரிய வச்சேன்.
எனக்கு இது எல்லாமே நல்லா புரியுது ரத்னா. ஆனா ரத்னா, இது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது? ரன்வீருக்கும் அந்த குழந்தைக்கும் நடுவுல அந்த கடவுள் ஒரு இறுக்கமான பந்தத்தை போட்டு வச்சிருக்காரு. அது என்னைக்கும் உடையாது, யாராலையும் அதை உடைக்கவும் முடியாது. ரத்னா, உன்னால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு முயற்சி பண்ணி பாரு. ஐயோ கடவுளே, ரத்னா, எதுக்காக நீ இப்படி பண்ண? ஏன் அவங்க ரெண்டு பேரையும் பிரிச்ச?
என்ன வேற என்ன பண்ண சொல்றீங்க அத்தை? என்னோட பையனை என்னை விட்டு தூரமா போக விடணுமா? நான் அவனோட அம்மா அத்தை.
அந்த குழந்தைக்கு அவன் அண்ணன் ஆகிறதுக்கு முன்னாடி அவ என்னோட பையன், நான் பெத்த புள்ள. எனக்கு தெரியும் அவனோட மனசு உடைஞ்சிடும்னு. ஆனா நான் என்ன பண்ணணும், அது அவனோட வருங்காலத்தை யோசிச்சு பண்ண, அவனோட எதிர்காலத்துக்காக பண்ண. அந்த குழந்தைக்காக அவனோட படிப்பு, அவன் எதிர்காலத்தை அவன் அழிச்சுக்கணுமா அத்தை? இல்ல அத்தை, நான் அவனை எல்லாத்தையும் மறக்க வச்சிருவேன். என் பையனுக்கு நான் எந்த கஷ்டத்தையும் நெருங்க விட மாட்டேன். அவனை நான் சந்தோஷமா வச்சுக்குவேன். அவனுக்கு சோளுன்னா ரொம்ப பிடிக்கும்ல, நான் அவனுக்காக அதை எடுத்து வைக்கிறேன். நான் அதை எடுத்து வைக்கிறேன்.
கடவுளே, நீ ஏன் இப்படி பண்ற? நான் யார் பக்கம் இருப்பேன்? இவ பக்கம் இருந்தேன்னா ரன்வீரோட மனசு கஷ்டப்படும். அந்த குழந்தை பக்கம் இருந்தேன்னா இவளோட மனசு கஷ்டப்படும். கடவுளே, இந்த குடும்பத்துக்கும் எனக்கும் எதுக்காக எவ்வளவு பெரிய கஷ்டத்தை கொடுத்த?
தேவதம்மாவை இதுவரைக்கும் யாரும் பார்த்ததே இல்லை. அதெல்லாம் பொய். தேவதம்மானெல்லாம் அப்படி யாருமே இல்லை.
இருப்பாங்க. எங்க வீட்டுக்கு உண்மையான தேவதம்மா வந்தாங்க. அப்புறம் என் மீராவை எடுத்துட்டு போயிட்டாங்க. meera எங்க இருப்பா என் meera?